Hello friends, welcome to Thakai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ரெண்டு கம்பு பாடம் தான். இதுக்கு முன்னாடி ரெண்டு கம்பு வச்சு ஏற்கனவே நிறைய பாடம் போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்குள்ள பாடத்தை பார்ப்போம். இப்போ இந்த பாடத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம ஒரு கையில் மட்டும் நான் ஃபஸ்ட்டு இதை பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதை ரெண்டு கைக்கும் நம்ம சேர்த்து பண்ணலாம். முதல்ல ஒரு கம்பை வச்சுட்டு இப்போ நம்ம கம்பை வந்து ரைட் ஹேண்டில் பிடிக்கிறோம். ரைட் ஹேண்டில் நடுக்கம்பை பிடிச்சிட்டு இப்போ இதை வந்து இப்படி சுற்றி எவ்வளோக்கு கம்பை சுற்ற முடியுமோ அவ்வளோக்கு சுற்றி நம்ம இப்படி உள்ள நேராக கொண்டாந்துடணும். இதை நேராக கொண்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே கம்பை சுற்ற முடியாது. அப்போ இதுக்கு மேலே சுற்ற முடியாமல் இருக்கும்போது கையோடு சேர்த்து நம்ம இப்படியே இந்த பக்கமாக கொண்டு வரணும். கொண்டு வந்து இது பின்னாடி வந்துடும். அப்போ கம்பு பின்னாடி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம ரிலீஸ் பண்ணி இப்படி நேராக கொண்டு வரணும். இதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம கீழோடி கொண்டு போய் இந்த பக்கமாக இப்படி வந்துடுவோம். இது வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதை எவ்வளோக்கு சுற்ற முடியுமோ மேலே சுற்றி கொண்டாந்தோம்னா இப்படி வந்துடும். இதுக்கப்புறமும் நம்ம சுற்றும் போது கம்பு அப்படி நம்ம பின்னாடி வந்துடும். பின்னாடி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ கை நேராக வந்துட்டு நேராக வந்ததுக்கப்புறம் இதோட நுனி பகுதி இப்படி கீழோடி போகணும். கீழோடி போய் இப்படி நம்ம எடுக்கிறோம். இதை நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரைட் ஹேண்டுக்கு நம்ம இப்படி போடுறோம். ரைட் ஹேண்டுக்கு போட்டதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்டுக்கு அதே இதை தான் போட போகிறோம். கம்பு எந்த பக்கம் வச்சுருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் நம்ம இதை பண்ணுவோம். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு கம்பை இப்படி பிடிச்சிட்டு இதை அப்படியே நான் வந்து சுற்றி மேலே எடுக்கிறேன். இதுக்கு மேலே கம்பை சுற்ற முடியாது. இதுக்கு மேலே சுற்றினா கையோட சுற்றணும். இப்போ கையோடு எடுத்து இப்படி நம்ம உடம்புக்கு பின்னாடி இப்படி கொண்டு வந்துருந்தோம். இதை கொண்டு வந்ததுக்கப்புறம் இதை இப்படி நேராக நம்ம எடுக்கிறோம். நேராக எடுத்ததுக்கப்புறம் கம்போட நுனிப்பகுதி இப்படி கீழே தரையோட போய் இப்படி வரும். இந்த பக்கம் ஆப்போசிட் சைடு நம்ம எந்த கையில் வச்சுருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் இதை இப்படியே சுற்றி நம்ம இங்கே எடுக்கிறோம். இதை எடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே பின்னாடி கொண்டு வந்து அப்படியே இந்த பக்கமாக ரிலீஸ் பண்ணுறோம். இதை இப்படி நம்ம எடுக்கிறோம், இங்கே கொண்டு வரோம், இங்கே வந்து ரிலீஸ் பண்ணுறோம். இதை தான் நம்ம இப்போது லெஃப்ட் ஹேண்டுக்கு மாற்றி மாற்றி பண்ணுறோம். இப்போது இதை தனித்தனியாக ரெண்டு கைக்குமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு கை ஒரு தடவை இந்த கைக்கும் இன்னொரு தடவை இந்த கைக்கும் நம்ம போடணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த கைக்கு நல்லா மேலே எடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணுறேன். இது முடிச்சாச்சு. இது முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த கையை எடுக்கிறோம். இப்போ கம்பு இந்த பக்கம் இருக்குது. இப்போ இந்த கையை தான் சுற்ற போகிறோம். அதுக்கு அதனால அதுக்கு ஆப்போசிட் சைடு சுற்றுறோம். இப்போ இதே சுற்றி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே மேலோடி கொண்டு வந்து நம்ம இந்த பக்கமாக ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ லெஃப்ட் ஹேண்டு முடிச்சாச்சு. இப்போ ரைட் ஹேண்டுக்கு நம்ம எடுக்கிறோம். இப்படியே இந்த பக்கமாக கொண்டு வந்து இந்த பக்கம் ஓடுதோம். இப்படியே வந்து முதல்ல ஒரு கைக்கு பண்ணுங்கள். அடுத்து ஒன்று முடிச்சதுக்கப்புறம் அடுத்த கைக்கு பண்ணுங்கள். இது ரெண்டையும் இப்படி தனித்தனியாக பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஸ்லோ இல்லாமல் நம்ம ஸ்லோவாக போட்டிருப்போம். இதை நீங்கள் அப்படியே ஸ்பீடாக போட்டாலே தனித்தனியாக ரெண்டு கைக்குமே ஈக்குவலாக வந்துடும். இப்போ நம்ம இதை ஏற்றுறோம், இங்கே கொண்டாந்து இங்கே முடிக்கிறோம். அடுத்து இதை ஏற்றுறோம், அடுத்து இதை இந்த பக்கமாக கொண்டாந்து முடிக்கிறோம். இதை தான் நம்ம அப்படியே நம்ம ஸ்பீடாக பண்ணுறோம். ஒன்று வந்து இங்கே முடியுது, அதே நேரத்தில் இன்னொன்று இப்படி மேலே ஏறும். இதை தான் நம்ம அப்படியே ஸ்பீடாக பண்ணணும். நீங்கள் ஸ்லோவாக இதை வந்து ஆக்ஷனை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தன்னாலே ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த இது நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்படி நம்ம ஸ்லோவாக பண்ணதை ஸ்பீடை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் இது அப்படியே ஈஸியாக வந்துடும். அதுமாதிரி நம்ம இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுற்றுறோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு நல்லா இந்த பக்கமாக நம்ம திரும்பிடணும். அதே இது அடுத்தது நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வர்றோம்னா இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு தான் நம்ம திரும்பி இதை சுற்றணும். நான் உடம்பை திருப்பாமல் இந்த சுற்று கரெக்டாக வராது. நான் இப்படி நேராக பார்த்துக்கிட்டு இப்படியே சுற்றணும் அப்படின்னா இது கரெக்டாக வராது. நம்ம மேலேயே இடிக்கும், இல்லைன்னா ஒரு கம்பும் இன்னொரு கம்பும் இடிச்சிரும். அதனால் நல்லா உடம்பையும் இப்படி நல்லா திருப்பிட்டு நம்ம இந்த பக்கம் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்த இந்த சிலம்பம் பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் பாடங்களை கற்றுக்கிட்டதுக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.